வணக்கம், நான் உங்கள் தாரா. இது அரக்கனின் அன்னப்பறவை இவள், அத்தியாயம் பனிரெண்டு. இனிமேல் வைதேகியிடம் அத்துமீறக்கூடாது என்ற சபதம் பூண்ட அக்னி அவளை முற்றிலுமாக புறக்கணிக்க ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் இவையெல்லாம் வைதேகிக்கு பெரிதாக தெரியாவிட்டாலும் பின்னர் பெண்ணவளின் மனது திசையெட்டிலும் அலைபாய்ந்தது. அவளுக்கு காதல் என்னும் உணர்வு ஒரு எட்டாக்கனியாய் இருப்பினும் அவளின் பெண்மை அதன் சிறப்பான பணியை ஆற்றத் தொடங்கியது. ஆம், அவனது குரல் மற்றும் துணையை பற்றி எண்ணாமல் அவளால் இருக்க முடியவில்லை. தன்னை விட்டு எப்பொழுது செல்வான் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க இப்பொழுது அது நிறைவேறியிருக்க பெண்ணவளால் அதை உணர முடியவில்லை. காரணம், அக்னியின் அந்த அமைதி அவளை ஏதோ செய்தது. இவ்வாறு பல நாள் தலை காட்டாமல் அக்னி இருக்க பெண்ணவளுக்கோ இன்னும் ஏக்கங்களும் எண்ணங்களும் அலைமோத சில நாட்களுக்கு பிறகு வீட்டிற்கு வந்த அக்னியை தன்னையே அறியாத அறையை விட்டு வேகமாக ஓடிச் சென்று பார்க்கச் சென்றாள் வைதேகி. ஆனால் அவன் காயம்பட்டு வந்திருக்க அதை பார்த்து பதறிப்போனவள் அவனது தடுப்பையும் மீறி அவனது காயங்களுக்கு மருந்திட்டாள். அந்த தீண்டுதலிலேயே உருகி போனான் அக்னி. எனினும் அவள் வாயாலேயே காதலை வரவைக்க வேண்டும் என்று சபதம் கொண்டதால் அதை வெளிக்காட்டாமல் அமைதி காக்க முடிவு செய்தான். அவனது காயங்களுக்கு முன்னும் பின்னும் மருந்திட்ட வைதேகி தன் அறைக்கு சென்றிருக்க அப்பொழுது அவள் மனமோ, நான் எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா அவளுக்காக நான் எதுக்கு இப்படி வருத்தப்படுறேன்? அடியே வைதேகி, உன் குணம் அப்படித்தான்னாலும் அவரை இத்தனை நாள் பார்க்காம நீ ஏன் இப்படி தவிச்சு போயிட்ட? ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளுக்கு காயம் பட்டதை பார்த்து நேக்கு பயமா இருந்தது, அவ்வளோதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை என்றவாறு படுத்துக்கொண்டே எண்ணங்கள் செய்யும் மாய வித்தையில் சிக்கி தவித்தாள் வைதேகி. ஆம், இத்தனை நாள் அக்னி அனுபவித்த அந்த வலியை இப்பொழுது இவள் உணர்கிறாள். கண்கள் மூடினால் அக்னி முகமே அலைபோல் அடித்துச் செல்கிறது. அவனது காயங்கள், காயத்திற்கு மருந்திடும் பொழுது அவனது புறக்கணிப்பு எல்லாம் ஏன் தன்னை அவன் புறக்கணிக்க வேண்டும் என்ற ஒரு சிறு கேள்வி அவள் இதயத்தில் இருந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் எப்படி இவ்வளோ பெரிய காயத்தை தாங்கிட்டு இருக்கா? நேக்கெல்லாம் கூட அவ்வளோ வலிக்கும், ஆனா இவளுக்கு இவ்வளோ பெரிய வெட்டு, ஆனா அவளுக்கு சின்னதா கூட வலிக்கலையா? அதனாலதான் இப்படி முரட்டுத்தனமா இருக்காளோ என்றவாறு அவனை பற்றியே யோசித்து கொண்டிருந்தாள் மங்கை. இவ்வாறு எப்பொழுது உறங்கினாள் என்பதை அவளை அறிய மாட்டாள். காலை பொழுது அழகாக மலர கண் விழித்த வைதேகி சென்று குளித்து முடித்துவிட்டு கடவுளை தொழுதாள். பெருமாளே, கொஞ்ச நாளாவே நேக்கு மனசு ரொம்ப குழப்பமா இருக்கிறது. நாழியானா குழப்பத்தோடவே தொடங்குறது. எதுக்கு மனசு இப்படி சஞ்சலப்படுதுன்னு நேக்கு தெரியல.
நீங்க தான் ஏதாவது நல்ல வழியை காட்டணும் என்றவாறு கடவுளை பூஜித்துவிட்டு வெளியே வந்தாள். வந்த மறுகணம் அவள் எண்ணத்தில் உதிர்த்த வார்த்தைகள், அக்னி சார், அவளுக்கு மருந்து போட்டு விட்டோமே, இப்ப எப்படி இருக்காளோ என்பதுதான். வேகமாக அக்னியின் அறைக்கு ஓடினாள். அங்கு சென்றவள் சார் என்று கதவை தட்டிட சத்தம் வரவில்லை. இரண்டு மூன்று முறை தட்டி பார்த்தாள். ஒன்றும் பதிலில்லை. அதனால் மெதுவாக கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றாள். உள்ளே சென்றதும் தான் தெரிந்தது அக்னி உள்ளே குளித்துக் கொண்டிருக்கிறான் என்று. அவள் சென்று அங்கும் இங்கும் சுற்றி பார்த்து கொண்டிருக்க அப் அப்பொழுது இடுப்பில் துண்டை கட்டி கொண்டு வந்து வெளியே நின்றான் அக்னி. தன் தலைமுடியை துவட்டியவாறு ஆறு அடுக்குகள் கொண்ட உடற்கட்டுக்களை ஒவ்வொன்றும் நான்கு கட்டுமஸ்தாக இருக்க தோள்பட்டைகளும் இன்னும் அந்த வசீகரத்தை கூட்டின. அவள் அல்லாது வேறொரு பெண் இருந்திருந்தால் அந்த நொடியில் மயங்கியே விழுந்திருப்பாள். அந்த கட்டுக்கோப்பான உடலில் ஆங்காங்கே புனித பயணம் செய்து கொண்டிருந்தன நீர்த்துளிகள். இதையெல்லாம் கண்டு அதிர்ச்சியில் நின்று விட்டாள் பாவை. சட்டென திரும்பிக் கொண்டவள், ஐயோ சார், சார் தெரியாம என்று கூற அப்பொழுதுதான் அவளை பார்த்தான் அக்னி. வாடாமல்லி நிற தாவணியும் அதற்கு வெள்ளை நிறத்தில் ரவிக்கையும் பாவாடையும் அணிந்திருந்தாள். அவளை பார்த்தவன், இப்ப எதுக்கு இங்க வந்த என்றவாறு கேட்கவும் இன்னும் அவனை பார்க்காதவாறு, இல்ல நோக்கு நேத்து மருந்து போட்டு விட்டேனா நோ, இப்போ எப்படி இருக்கிறதுன்னு பார்த்துட்டு போலான்னு என்று அவள் முடிப்பதற்கு முன், அதுக்கு நீ எதுக்கு வரணும், மருந்து போட்டு விட்ட, அதுக்கு நான் நன்றி சொல்லிட்டேன், இப்போ என்ன கவலை என்றவாறு வார்த்தைகளால் அவளை வதைக்க, என்ன மனுஷா இவ, நேத்து மருந்து போட்டு விட்டேன்னு இப்போ எப்படி இருக்கிறதுன்னு தானே பார்க்க வந்தேன், எதுக்கு இப்படி எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கா என்றவளுக்கு லேசாக கண்களில் நீர் முட்டிவிட்டது. அதை கண்டுகொள்ளாத அக்னி, இப்படி வந்து சீன் போட தேவையில்லை, நான் ஒன்றும் வந்து இந்த மாதிரி அரகுற கோலத்தில் உனக்கு ஒன்றும் ஷோ காட்டல, நான் நல்லா தான் இருக்கேன், நீ கிளம்பலாம் என்றவாறு அவளை சற்றும் கண்டுகொள்ளாது ஆடைகளை எடுக்க அலமாரியின் பக்கம் சென்றான். அவளோ ஒரு முறை அவனை திரும்பி பார்க்க அதற்குள் சட்டை அணிந்திருந்தான். அதனால் அவனை ஒரு முறை பார்த்துவிட்டு அவன் நன்றாகத்தான் இருக்கிறான் என்பதையும் உறுதி செய்துவிட்டு அவ்வாறே வெளியேறினாள். கீழே சென்றவள் ரேவதி அம்மாவிடம் சென்று, அம்மா என்று மெதுவாக தயங்கியபடி அழைக்க அவரும் என்ன கண்ணு என்று கேட்டவாறு தோசையை எடுத்துக்கொண்டு மேஜைக்கு வந்தார். அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம் என்றவாறு கேட்க, சொல்லு தாயி என்றவாறு அவரும் கூற, அவளுக்கு வலின்னு ஒன்று கிடையாதா என்றவாறு அவள் தயங்கியபடியே சிறு குழந்தையை போன்று கேட்கவும் அவளை சற்று நிமிர்ந்து பார்த்த ரேவதி, என்ன தாய் கேட்கிற, யாருக்கு என்று புரியாமல் கேட்கவும், அதான் அக்னி சாருக்கு என்றவாறு வைதேகி கூற ஒரு நிமிடம் மௌனம் காத்தவர் ஒரு சிறிய சோக புன்னகையை சிந்தியவராக, தம்பி பார்த்த வலி வேதனைக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே இல்லம்மா, அதனால தான் தம்பிக்கு இதெல்லாம் பெருசா வலிக்கிறதில்ல. இருந்தாலும் நாங்கள் இருந்தோம்னா மருந்து ஏதாவது போட்டு விடுவோம், தம்பியும் அதை ரொம்ப விரும்பாது. சரி நீ ஏன் தாயி கேட்குற என்று அவர் கேட்கவும், ஒன்றும் இல்லை சும்மாதான் என்று அவள் கூற, சரி வா தாயி சாப்பிடலாம் என்று வலுக்கட்டாயமாக அவளுக்கு இரண்டு தோசையை கொடுத்து சாப்பிட வைத்துதான் அனுப்பினார். வைதேகி சாப்பிட்டு முடித்துவிட்டு படிகளில் ஏறி சென்று கொண்டிருக்க அப்பொழுது எதிரில் அக்னி வந்து கொண்டிருந்தான். அக்னியை ஒரு பார்வை பார்த்தாள். ஏனோ தெரியவில்லை, இப்பொழுது அவள் அவனை பார்க்கும் அந்த பார்வையில் வேறு அர்த்தங்கள் இருந்தன. இவன் என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறான், எதற்காக தற்பொழுது தன்னை புறக்கணிக்கிறான் என்ற கேள்விதான். அட என்ன வம்பியா இது, முதல்ல என்னைய பார்க்கவே கூடாது, கண்ணில் படவே கூடாது, ஐயோ ஆளவிடுடா சாமின்னு ஓடினவ இவன் இப்ப பார்க்கலன்னு கவலைப்படுறது கொஞ்சம் வியப்பாதான் இருக்கு. சரி மக்களே, நம்ம புலம்புனது போதும், அங்க என்ன கதைன்னு பார்க்கலாம். எண்ணங்களின் அலை மோதலில் கீழே பார்க்காமலேயே படிகளிலேயே பாவாடை தட்டி கீழே விழப்போனாள் வைதேகி. அப்பொழுது அவளது இடையோடு வளைத்து பிடித்து அவளை நெஞ்சோடு இழுத்து நிறுத்தினான். அக்னியின் அந்த இரும்பு கரங்களில் அவளது சின்ன இடை சுருங்கிக் கொண்டு கண்களோடு கண்கள் வைத்து பெண் அவளின் உயிரையே உறிஞ்சிக் கொண்டிருந்தான். அந்த காணல் எவ்வளவு நேரம் சென்று கொண்டிருந்தது என்பது அவளுக்கே வெளிச்சம். அப்பொழுது ரேவதி அம்மாவின் சத்தம் கேட்க சுயநினைவிற்கு வந்தவன் அவளை மெதுவாக ஓரம் நிறுத்திவிட்டு தன் புத்தியை செருப்பால் அடிப்பது போல் கேள்வி கேட்டுக்கொண்டான். அவகிட்ட போகக்கூடாதுன்னு சவாலெல்லாம் விட்டுட்டு இப்போ என்னடா இப்படி என்றவாறு அவன் மனசாட்சி அவனை பார்த்து காரி துப்ப சற்று குரலை செருமிக் கொண்டவன், ஏய் என்ன கண்ணு தெரியாதா, என்ன அடுத்து எங்க தப்பிச்சு ஓடிடலான்னு யோசிச்சுட்டே வரியா என்ன என்றவாறு அவன் வசைபாடவும், நான் ஒன்றும் யோசிக்கல சார், தெரியாம பார்க்கல என்று அவள் தயங்கியபடியே கூறவும், ஆமா இல்லைன்னா மட்டும் சரி உன்கிட்ட பேசி என் டைமை வேஸ்ட் பண்ண முடியாது, நீ கிளம்பு, நான் போய் சாப்பிடணும் என்றவாறு அவளை விட்டு விலகிவிட்டு சாப்பிடச் சென்றான். ரேவதி அம்மாள் அவனுக்கு தோசைகளை பரிமாற அவனை நின்று பார்த்து கொண்டிருந்தாள் வைதேகி. நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்னு இப்படி திட்டிண்டு போறா? இவ பேசுற பேச்சுக்கு தடுக்கி விழுந்து கை கால் உடைஞ்சிருந்தா கூட உச்சிதான்னு தான் தோன்றது என்றவாறு நினைத்து கொண்டே அவனை பார்த்து கொண்டிருக்க அப்பொழுது ஒரு சிறிய துண்டு தோசையை வாயில் வைக்க போனவன் திடீரென்று அலைபேசி ஒலிக்கவும் சட்டென தோசையை கீழே வைத்துவிட்டு அதை எடுத்து பேசினான். அப்பொழுது சட்டென எழுந்தவன், என்னது என்னாச்சு என்றவாறு கூச்சலிட அருகில் ரேவதி அம்மாவோ தம்பி என்று கூறவர அதை பெரிதாக கண்டுகொள்ளாது அவளை பார்த்துக்கோங்க என்றவாறு மட்டும் கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். போகும் முன் ஒரு முறை அவளை ஒரு கணம் பார்த்தவன் அந்த பார்வையில் என்ன சொல்ல வந்தான் என்பது அவனுக்கும் அவளுக்கும் தான் வெளிச்சம்.
ஆனால் இங்கே வேடிக்கை என்னவென்றால் அதன் அர்த்தம் அவளுக்கு விளங்கவில்லை. வழக்கமாக கோபமாக பார்ப்பது போல் பார்த்துவிட்டு போகிறான் என்றுதான் நினைத்தாள். இங்கே அக்னியும் வேகமாக காரை ஓட்டிக்கொண்டு சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது மீண்டும் அழைப்பு வர, டேய் இத பாரு, எதுக்கு வீணா அவன் மேல கைய வச்ச? குருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை கொல்லாம விட மாட்டேன் என்றவாறு கத்தி கொண்டிருந்தான். ஆம், குருவை அக்னியின் ஒரு எதிரி கூட்டம் கடத்தி வைத்து இவனிடம் மிரட்டுகின்றனர். குருவிற்கு அவன் அருந்தும் மதுவில் போதை மாத்திரையை கலந்து கொடுத்து கடத்தி வைத்திருப்பர். இப்பொழுது அக்னி உடனே வரவில்லையெனில் குருவை கொன்று விடுவதாக கூறியிருப்பர். இதனால் குரு ஒன்றும் சாதாரணமான ஆள் இல்லை. அக்னியின் பலத்தில் பாதி கொண்டவன், எதிரிகளை அடித்து துவம்சம் செய்வதில் வல்லவன். அக்னியோடு இருந்து கொண்டு அவரிடம் திட்டுகளும் அடிகளும் வாங்குகிறான் என்பதற்காக அவன் கையாலாகாதவன் என்று அர்த்தமல்ல. தன் உயிரினும் மேலாக உடன்பிறப்பினும் உயர்வாக நினைக்கும் தன் அண்ணனிடம் அனைத்து விதமான பேச்சுக்களையும் கேட்டுக்கொள்வதற்கு அவனுக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் சண்டை மற்றும் வேலை என்று வந்துவிட்டால் கழுகு போல் செயல்படுவான். அதனால்தான் இந்த கோழைகள் அவனை நேரடியாக மோத அருகதையில்லாமல் அவன் அருந்தும் மதுபானத்தில் போதை மாத்திரையை கலந்திருப்பர். குரு அதிகமாக மது அருந்த மாட்டான். எப்பொழுதாவது ஏதேனும் எண்ணங்களில் மூழ்கி போனாலும் அதிக சோகத்தில் உள்ளானாலும் குடிப்பான். அன்று அவனது சோகத்திற்கு காரணம் முன்னாள் காதலியின் வேண்டாத வருகை. அவன் முன்னாள் காதலி ஸ்ருதியை சந்தித்திருப்பான். ஆம், அவளைதான். அவனது முன்னாள் காதலி ஸ்ருதி. ஒரு வேளையாக அந்த பாரிற்கு சென்றவன் ஸ்ருதியை அங்கே அவளது காதலனோடு சந்திக்க அவ்வளவுதான், அவனுக்கு பேச்சே வரவில்லை. பள்ளியில் உன்னை விட அவன் பெட்டர் என்று கூறி அவள் சென்றிருக்க இப்பொழுது அவள் இங்கே இருப்பது இவனுக்கு சற்று எரிச்சலாக வந்தாலும் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இவளோ அவனை கண்டுகொண்டு மிகவும் மிதப்போடு அங்கே வந்து, என்ன மிஸ்டர் குரு, நீங்க இன்னும் வேலை வெட்டி இல்லாம சுத்திட்டு இருக்கீங்களா? ஃபைன், உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்க விரும்பல. Then meet my boyfriend mister ராகுல், பெரிய பிஸ்னஸ்மேன். நாங்கள் இப்போ அமெரிக்காவில் லிவின்ல இருக்கோம். எனிஹாவ் உங்ககிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. பட் ஒரு நல்ல பொண்ணா சீக்கிரம் பிடிங்க. அந்த பொண்ணுக்கிட்ட போய் பூமர் மாதிரி நம்ம கிஸ் பண்ணிக்க வேணாம், ஹக் பண்ணிக்க வேணான்னு சொல்லிடாதீங்க. விட்டுட்டு ஓடிடுவா. நமக்கு என்ன வயசாகுது, இப்போ இது தேவையா? லவ் பண்ணுறோம்ல அது போதும் அப்படின்னு வசனம் பேசுனா ஒருத்தியும் நிற்க மாட்டா. என்ன நான் சொல்றது மிஸ்டர் குரு என்று கூறி நகைத்தாள். குருவிற்கு ஆத்திரம் தலைக்கு மேல் வந்தாலும் பெரிதாக கண்டுகொள்ளாது விலக எத்தனித்தான். ஆனால் அவனை மறித்த ராகுல், என்ன பேபி, இவன் சரியான தத்தி போல, அதனாலதான் இவனை விட்டுட்டு வந்துட்ட போல.
வெல், உன்னோட ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு இவன மாதிரி ஆளுங்கள்லாம் செட்டே ஆக மாட்டாங்க என்றவாறு இருவரும் இஷ்டத்திற்கு கடுப்பேத்துவது போல் பேச எரிச்சலில் ராகுலின் முகத்தில் ஓங்கி ஒத்து விட்டான் குரு. டேய் பொறம்போக்கு, அவளுக்கு எப்படினாலும் நீ மேய்ச்சிட்டு போ, எவ்வளோ திமிரு இருந்தா என்கிட்டயே உன் வேலையை காட்டுவ பிளாடி என்று ஒரு வார்த்தை வரவிட சட்டென வாயை கட்டுப்படுத்தியவன், வீணா என்கிட்ட வச்சுக்கிட்ட மொவன, நான் யாருன்னு தெரியுமா என்று அவன் கூற இருவரும் மீண்டும் அவனிடம் ஏதோ சொல்ல முனைய அங்கே அவனது பாடிகார்ட்ஸ் மளமளவென குவிய, அண்ணா என்னாச்சு, எனி ப்ராப்ளம் என்றவாறு கூறிவிட்டு துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு நிற்கவும் இதை கண்ட ஸ்ருதி மிரண்டு போனாள். ராகுல் அந்த பாடிகார்ட்ஸ் அணிந்திருந்த கோட்டில் உள்ள லோகோவை பார்த்தவன், ஹேய், நீங்க ஏபி குரூப்ஸ் ஆஃப் கம்பெனிஸோட பாடிகார்ட்ஸா என்றவாறு தயங்கியபடி கேட்க, டேய் தருதல, எவ்வளோ தைரியம் இருந்தா எங்கள் அண்ணன் மேலேயே கை வைப்ப, எங்கள் அக்னி அண்ணனுக்கு மட்டும்தான் அவரை அதட்டி பேசுறதுக்கு உரிமை இருக்கு, அவர் எங்களுக்கும் இன்னொரு அண்ணன், அவர்கிட்டே வா என்று கூறிவிட்டு குருவிடம் திரும்பியவன், அண்ணா சொல்லுங்கண்ண, இப்போவே இவனை முடிச்சிடுறேன் என்று யோசிக்காமல் துப்பாக்கியை அவன் தலையில் வைக்க ராகுல் அலறிவிட்டான். ஒரு கர்வ புன்னகையை சிந்திய குருவோ அவனது காலரை பிடித்து இழுத்து, இப்ப நான் ஊன்னு சொன்னேன், ஆனா நீ எனக்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, தேவையில்லாம கொலை பண்றதுக்கு நான் ஒன்றும் வேலை வெட்டி இல்லாத சைக்கோ கிடையாது, அப்புறம் நான் யாருன்னு கேட்டல, இப்ப தெரிஞ்சுக்கோ நான் யாருன்னு என்றவாறு சொல்லவும் ஸ்ருதி, அது குரு, I'm so sorry நான் என்று கூறி முடிக்கும் முன், மூடு வாய, நான் யாருன்னு தெரிகிற வரைக்கும் ஒரு பேச்சு, தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு பேச்சு, ஒழுங்கு மரியாதையா கண்ணு முன்னாடி நிற்காம ஓடிருங்க இல்லை என்றவன் கைகளை முறுக்க பயந்த அவர்களோ இல்லை நாங்கள் போயிடுறோம் என்றவாறு அந்த இரண்டு பைத்தியங்களும் அங்கிருந்து நகர்ந்து விட்டன. என்னதான் அவர்களிடம் வைராக்கியமாக பேசிவிட்டாலும் தன்னை இவ்வாறு கூறிவிட்டாளே என்ற எண்ணம்தான் அவன் மனதில். அப்பொழுது சட்டென அம்புஜத்தின் ஞாபகம் வர அந்த சோஃபாவில் பொத்தென விழ அவன் மனமோ, ஏண்டி உனக்கு இன்னுமா என் ஃபீலிங்ஸ் புரியலை, நான் ஒன்றும் அண்ணன் மாதிரி கிடையாது, உன்னை வந்து தூக்கிட்டு போகிறதுக்கும் இல்லை உன்கிட்ட வந்து முரட்டுத்தனமாக என் காதலை வெளிப்படுத்துறதுக்கும். ம் முரட்டுத்தனமாக என்ன, சாதாரணமாக உன் கண்ணை பார்த்து கூட என்னால் பேச முடியலை, கடவுளே எனக்கு என் வாழ்க்கையில் காதலே இருக்காதா என்றவாறு சோகத்துடன் புலம்பிக் கொண்டிருந்தான் குரு. என்னதான் கடமையே கண்ணானவனாக இருந்தாலும் அவனுக்கு மனதென்று ஒன்று உள்ளது தானே. காதலிக்க ஏங்கும் அந்த சிறிய இதயத்தை கொள்ளை கொள்வாளா இந்த அம்புஜம்? ஆனால் அது எப்பொழுது நிகழப்போகிறது என்பது காலம் சொல்ல வேண்டிய பதில். இவ்வாறு நினைத்து கொண்டே இருந்தவனுக்கு சிறிது நேரத்தில் பைத்தியம் பிடிப்பது போல் இருக்க வேறு வழியின்றி கொஞ்சம் விஸ்கியை எடுத்து அதை குடித்து கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் அவன் குடிக்கும் மதுபானத்தில் போதைப் பொருள் கலக்கப்பட்டது.
அதை கலந்தது வேறு யாரும் இல்லை, அந்த ராகுல்தான். ராகுல் வேறு யாரும் இல்லை, அக்னியின் மற்றொரு எதிரியான வேலாயுதத்தின் ஒரே மகன். என்னதான் குருவை கண்டு பயந்தாலும் பின்னர் அவனது வீராப்பு, எவ்வளவு தைரியந்தா, அத்தனை பேர் முன்ன என்னை அவமானப்படுத்துவ, இன்னைக்கு உனக்கு இருக்கு என்றவாறு அவன் மதுபானத்தில் வெயிட்டரிடம் சொல்லி போதை மருந்தை கலக்கச் சொல்ல, அவனும் அதை குருவிடம் கொடுத்து குடிக்கச் சொல்ல, இதற்கு பிறகுதான் அவனை இவர்களிடத்திற்கு கடத்தி சென்றிருப்பான். துரதிருஷ்டவசமாக சற்று நேரத்திற்கு முன்புதான் குருவும் பாடிகார்ட்ஸிடம் தான் தனிமையில் இருக்க விரும்புவதாக கூறி போகச் சொல்லியிருப்பான். அப்படி இங்கே தனிமையில் உட்கார்ந்திருக்க அவர்களுக்கு இன்னும் வசதியாகி போனது. இப்போது அவர்கள் இருப்பது பெங்களூர். வேலாயுத மில்லில் அவனை கட்டி வைத்திருந்தனர். தன் மகன் படைத்த இந்த உலக சாதனைக்கு பாராட்டு மாலையை குவித்த அவனது தந்தையோ இதுதான் சாக்கு என்று அக்னியின் சாம்ராஜ்யத்தை சரித்து விடலாம் என்று திட்டம் தீட்டியிருப்பான். இந்த விஷயத்தில் அவர்கள் தவறு செய்யவில்லை. ஏனென்றால் என்னதான் குருவை போட்டு நாய் குரைப்பது போல் குரைத்தாலும் அவன் மீது எண்ணிலடங்காத பாசத்தை வைத்திருப்பான் அக்னி. அந்த பாசத்தின் வெளிப்பாடுதான் அவன் மீது அவன் வைத்திருக்கும் அலாதி நம்பிக்கை. எந்த ஒரு விஷயத்திலும் குரு ஒரு முடிவெடுத்து ஆயிரம்தான் எதிர்கருத்து சொன்னாலும் இறுதியில் ஏற்றுக்கொள்வான் அக்னி. எந்த ஒரு காரியத்தையும் அவனிடம் நம்பி ஒப்படைப்பான். அவன் கருத்துக்களை கேட்காது எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்க மாட்டார். இதுதான் அக்னி அவன் மீது காட்டும் அன்பு. இதை புரிந்து கொள்ளாத அளவு முட்டாள் இல்லை நம் குரு. அதனால்தான் அண்ணன் என்னதான் தன்னிடம் பேய் போல் கத்தினாலும் திடீரென்று சைக்கோ போல் நடந்து கொண்டாலும் அனைத்தையும் பொறுத்து கொள்கிறான். இப்படி ஒரு அழகான அண்ணன் தம்பி உறவை வைத்துத்தான் அக்னியின் சாம்ராஜ்யத்தை சரிக்க அவர்கள் திட்டம் தீட்டினார்கள். அங்கு அக்னி போனை கீழே வைக்க மனமெல்லாம் ஒரே பயம்தான். டேய், எதுக்குடா சொல்லாம கொள்ளாம தனியா போன, பாடிகார்ட்ஸ் கூட இருக்கும்போது எப்படிடா இதெல்லாம் ஆச்சு என்றவாறு வேகமாக பாடிகார்ட்ஸின் ஹெட்டுக்கு கால் செய்தான். என்னடா எல்லாரும் கழட்டிட்டு இருந்தீங்களா, அவனை எதுக்குடா தனியா விட்டுட்டு வந்தீங்க என்றவாறு உரும, சார் நாங்கள் வேணான்னு தான் சொன்னோம், ஆனால் அண்ணா தான் என்று இழுக்க அவன் சொன்னா, உங்களுக்கு எங்கடா போச்சு புத்தி, அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்க எல்லாரையும் உயிரோடைய புதைச்சிடுறேன் என்றவாறு போனை விசிறி எறிந்தவன் நேராக அவர்கள் அழைத்த இடத்திற்கு சென்றான். அங்கே அரை போதையில் இருந்த குருவோ, டே நீங்க என்ன வேணா சொல்லுங்கடா, ஆனா என் அண்ணனை உங்களால அசைக்க கூட முடியாதுடா, என் உசுரே போனாலும் அவரோட இமேஜை கொஞ்சம் கூட கீழே இறங்க விட மாட்டேன் என்றவாறு அவன் வசனம் பேச அவன் கன்னத்தில் பொலேரென அறைந்தான் ராகுல். நீ மூட்ரா, உங்க நொன்னனை எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் என்றவாறு கூறிவிட்டு மீண்டும் அவனை ஒரு அரைவிட இருந்த போதை மயக்கத்தில் முற்றிலுமாக மயங்கி போனான் குரு. அக்னியும் காரை வேகமாக ஓட்டிக்கொண்டு சென்றிருந்தான். வெகுநேர பயணத்திற்கு பிறகு சென்று சேர்ந்தவன் நேராக உள்ளே செல்ல குருவோ அரை மயக்கத்தில் இருந்தான். வேகமாக அவன் அருகே சென்று அவன் அவன் கன்னங்களை தட்டி, டே எந்திரடா, டே குரு, கண்ணை முழிச்சு பாருடா என்றவாறு கூறிக்கொண்டிருக்க அப்பொழுது பின்னால் கைகளை தட்டி கொண்டு கலகலவென சிரித்தவாறு ராகுல் மற்றும் அவனது தந்தை வேலாயுதமும் வர, யோ வேலாயுதம், உன்னை அன்னைக்கே என் வழியில குறுக்கிடாதுன்னு எச்சரிச்சல்ல, அப்படி இருந்தும் எவ்வளவு தைரியம்தான் என் தம்பி மேலேயே கை வச்சிருப்ப என்றவாறு கூற, டேய் அவன் கையில லட்சம் இவன் கையில கோடின்னு கொடுத்து நான் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணா நீ ஈஸியாக அதை தீர்த்து கட்டிட்டு போயிடுவ, நான் விரல சூப்பிட்டு நிற்கணுமா என்று அமட்டுத்தனமாக கேட்க அக்னியோ, டேய் நீ பண்ணது ஒன்றும் சமூக சேவை இல்லை, ட்ரக்ஸ் விற்கக்கூடாதுன்னு நான் சொன்னதுக்கு அப்புறமும் நீ வித்த, பின்ன என்ன பண்ணுவாங்க என்றவாறு கேட்க, அதை சொல்கிறதுக்கு நீ யாருடா, என் பொழப்பு நான் விற்கிறேன், ஏதோ அப்போ உனக்கு பயந்துட்டு இருந்தேன், ஆனால் இப்போ எங்களுக்கு தொக்கா வாய்ப்பு கிடச்சிருக்கும் போது விடவா முடியும், ஒழுங்கு மரியாதையா நீ சீஸ் பண்ண என்னோட பிஸ்னஸை எல்லாம் திரும்ப கொடு, இல்லைன்னு வை என்றவாறு அவனை மிரட்ட திரும்பி பார்த்த அக்னிக்கு அதிர்ச்சி. குருவின் தலையில் ஒரு துப்பாக்கியை வைத்து கொண்டு நின்று கொண்டிருந்தான் அவர்களது அடியாள். தன் கைகளை முறுக்கிய அக்னி, சரி உனக்கு என்ன வேணும் என்றவாறு சற்றும் தயக்கமின்றி கேட்டான். ஆம், அவன் தம்பியின் உயிர் கண்முன்னே ஊசலாடி கொண்டிருக்க வேறு என்ன வேண்டும் அவனுக்கு? உடனே கையொப்பம் போட்டு கொடுத்தான். அவன் கையொப்பமிட்ட மறுநொடியே, டேய் அவனோட கட்டாவுத்து விடுங்கடா என்றவாறு வேலாயுதம் கூற குருவின் கட்டுக்களை அவிழ்த்து அவனை கீழே பிடித்து தள்ளினான் அந்த அடியாள். வேகமாக அவன் அருகே சென்று அவனை கைகளில் தாங்கி பிடித்தவன், டே குரு எந்திரிடா என்றவாறு கூற, குருவோ போதை குரலில், அண்ணா எனக்காக எதுக்கண்ணா நீங்க இவனுங்கள்கிட்ட என்று கூறிக்கொண்டிருக்க உடல் வலியில் பேச முடியாது முணங்கினான். ஆத்திரத்தில் அக்னியின் கண்கள் சிவக்க, டே வேலாயுதம் இதுக்கு நீ அனுபவிப்படா என்றவாறு அவனை பார்த்து கூறிவிட்டு வெளியே சென்றான். வெளியே வந்த மறுநொடி குருவை ஒரு முறை பார்த்தான் அக்னி. இருவரின் முகத்திலும் சட்டென ஒரு கர்வ புன்னகை மலர்ந்தது. அந்த புன்னகை சற்றும் தளராமல் இருவரும் ஒரு சேர அந்த கட்டிடத்தை திரும்பி பார்க்க அந்த கணம் டமால் என வெடித்து சிதறியது அந்த கட்டிடம். ஆம், இவ்வளவு நேரம் நடந்ததெல்லாம் நாடகமே. அந்த மதுபானத்தை குரு அருந்தவில்லை. என்னதான் போதையில் இருந்தாலும் நாலாபுறமும் ஆட்கள் அவனுக்கு இருப்பர். அதனால் அவர்களின் மூலம் இந்த திட்டத்தை அறிந்து கொண்டவன் ராகுல் பற்றி வெறும் அரை மணி நேரத்தில் அனைத்து தகவல்களையும் சேகரித்திருப்பான். அவர்களின் திட்டத்தை பற்றி அறிந்த குருவோ இதை பயன்படுத்தி அவனும் அவனது தந்தையும் செய்யும் தவறான தொழில்கள் பற்றி தெரிந்து கொள்ள அந்த மதுவை அருந்தியது போல் நாடகமாடி அவர்களிடத்திற்கு சென்றிருப்பான். அங்கே அவர்கள் பேசிய அனைத்தையும் சேகரித்து வைத்த பின்னர் அக்னியை அங்கே வரவழைத்திருந்திருப்பான். அவர்கள் கேட்பார்கள் என்பதால் இருவரும் நன்றாக நாடகம் ஆடியிருப்பர். பின்னர் அனைத்தையும் வெற்றிகரமாக முடித்துவிட்டு அந்த இடத்தையே மொத்தமாக கொளுத்தியிருப்பான். சற்று சிரித்தவன் குருவிடம், இருந்தாலும் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணடா என்று தோளை தட்டி பாராட்ட, உங்களுக்காக என்னனாலும் பண்ணுவேன்னா என்றவாறு குரு கூறவும் அவன் தோள் மேல் கை போட்டு கூட்டிக் கொண்டு சென்றான் அக்னி. என்னதான் இருந்தாலும் அவர்கள் அடித்ததில் சிறிது காயம் பட்டிருக்க நேராக அவனை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான் அக்னி. மருத்துவமனையில் குருவிற்கு வைத்தியம் நடந்து கொண்டிருக்க அது முடிந்ததும் காரில் ஏறி சென்று கொண்டிருந்தனர் இருவரும். அப்பொழுது அக்னிக்கு ஏதோ ஒன்று தோன்ற, டே குரு, நான் கொஞ்ச நேரம் அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு இருக்கேன், நீ பாடி கார்ட்ஸோட நீ தனியாக இன்னொரு காரில் கிளம்புறியா என்று கேட்கவும், அண்ணா அம்மா தானே, நானும் பார்க்க வரேனே என்று குரு கூறவும், வேணாம் நீ போய் ரெஸ்ட் எடு என்றவாறு அவனை அனுப்பிவிட அவனும் ஒன்றும் கூறாது சென்று விட்டான். இப்போது அக்னி தனியாக காரை ஓட்டிச் சென்று தன் தாயின் சமாதியில் கொண்டு நிறுத்தினான். அங்கு சென்றதும் அதன் அருகே அமர்ந்தவன், எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலம்மா, நீ பாட்டுக்கு விட்டுட்டு போயிட்ட, படிப்பை கையில வச்சுக்கோ, புத்திய கையில வச்சுக்கோன்னு. ஆனா எனக்கு வேற வழி தெரியலம்மா, நானும் பழி வாங்கிட்டு விட்டுடலான்னு தான் பார்த்தேன். ஆனா அவன் மாதிரி ஊர்ல நிறைய பொறுக்கிங்க ஆடுறத பார்த்தாலே எனக்கு எரியுது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு உலகத்துல நல்லவன்ற ஒரு வெளிச்சத்துல வாழ்ந்தா மதிக்கவே மாட்டாங்க. அதான் என்னை நானே ஒரு மிருகமா மாத்திக்கிட்டேன். ஆனா அது அவளை இந்த அளவுக்கு பாதிக்கும்னு நினைக்கல. நான் தப்பு எதுவும் பண்ணலம்மா, அவளை தப்பான உறவுக்கு ஒன்றும் நான் கூப்பிட்டு வரல. என்னோட மனைவியா என் வாழ்க்கை முழுக்க அவளை என் கூட வரணும்னு தான் ஆசைப்பட்டேன். இந்த உலகமே வாயை பொளந்து பார்க்குற மாதிரி ஒரு மகாராணியாட்டம் கடைசி வரைக்கும் கூட வச்சுக்கணும்னு ஆசைம்மா. ஏம்மா நான் காதலிக்க தகுதி இல்லாதவனா? நான் முரடந்தான், ஆனால் அநியாயக்காரன் இல்லை. அவளை உண்மையாக விரும்புகிறேன். அவள் இதை கண்டிப்பாக புரிஞ்சுப்பா. அதுவரை நான் அவகிட்ட மூச்சு கூட விட மாட்டேன். என்னோட பிரிவை அவள் உணரணும். அதுவரை நான் பொறுமையாக இருக்கேன். அது கண்டிப்பாக நடக்குமா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. உன் ஆசீர்வாதம் என் கூட இருக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லதாவே நடக்கும் என்று தன் மனக்குமுறல்களை தன் தாயிடம் கொட்டிவிட்டு மனம் சிறிது லேசாக ஆனதை உணர்ந்து தாயின் சமாதியை தொட்டு வணங்கிவிட்டு மீண்டும் காரில் ஏறினான் அக்னி. காரில் வந்து கொண்டிருக்க பயணமெல்லாம் வைதேகியின் முகம்தான் கண்ணிற்கு முன் வந்து சென்றது. வந்த நாளிலிருந்து அவள் சிரித்து இவன் பார்த்ததே இல்லை. அதனால் ஒரு முறை அவள் சிரித்தால் எவ்வாறு இருக்கும் என்பதை ஒரு கணம், வெறும் ஒரு கணமேதான் தன் கண்களை மூடி கற்பனை செய்தான். ஆனால் அதுதான் அவன் செய்த தவறோ என்னவோ. ஆம், எதிரே மின்னல் வேகத்தில் வந்து கொண்டிருந்த லாரியை அவன் கவனிக்கவில்லை. நான் நினைத்தது போலவே இந்த மௌன யுத்தம் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது மக்களே. என்னதான் உலகமறியாத பெண்ணாக இருந்தாலும் பெண்ணவளின் பெண்மை அதன் தேடலை துவங்கிவிட்டது. இனி அவளே நினைத்தாலும் அவளை தடுக்க முடியாது. ஆனால் நம் அக்னிக்கு இப்பொழுது என்ன மக்களே ஆச்சு? இவ்வளோ வேகமா லாரி முன்னாடி வந்துட்டு இருக்க இவனும் கவனிக்காம வண்டி ஓட்டுறான். என்னதான் ஆக போகுது? ஒருவேளை ஏதாவது அசம்பாவிதம் எதுவும் நடக்க போகுதா? கடவுளே, அப்படி ஒன்றும் நடந்துடக்கூடாது. ஆனால் நடந்துச்சா நடக்கலையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்ச காலம் பொறுத்துருங்க. அடுத்த வாரம் அடுத்த அத்தியாயத்தில்.
இதோட இந்த அத்தியாயம் முடியுது. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். இனி வாரந்தோறும் அரக்கனின் அன்னப்பறவை இவள் வரும். ஸ்டோரி பற்றின அப்டேட்டுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.